இன்றைக்கி உங்களை நான் திரும்ப சந்திக்க வந்திருக்கிறது வந்து ஒரு அழகான ஒரு கோவிலில். எந்த கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த ஊர் பேரை சொன்னோன்னாலே ஒரு வீரம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஊருங்க. திருநெல்வேலினாலே வீரம் தான். திருநெல்வேலியில் வீரமான ஊர் எந்த ஊராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நானே சொல்லிடுறேன். இது வந்து seevalaperi அப்படி யாருக்குமே தெரியாமல் இருக்காது. தெரியாதவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. சீவலப்பேரின்ற ஊரில் இருக்கிற இந்த துர்க்கை அம்மன் கோவிலில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து இந்த கோவில் பற்றி சொல்ல வந்திருக்கேன். இந்த கோவிலில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நுழையும் போதே ஒரு மூன்று நிலை கோபுரமும் ரெண்டாவது வந்து ஒரு ஐந்து நிலை கோபுரமும் கொண்ட ஒரு கோவில். இங்கே வந்து இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதை நம்ம குடும்பத்தில் நம்ம எல்லாரையும் மாதிரி ஒரு பந்தத்தால் ஆன கோவில் இந்த கோவில். அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலை ஒரு ரிவ்யூ பார்க்கலாம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாத சாதகே சரண்யே திரியங்கதேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. சரணார்த்த தீரார்த்த பரித்ராபராயணி சர்வசக்தி கரே தேவி துர்க்கை தேவி நமஸ்துதே. சித்தி புத்தி பிரதேவி புத்தி புத்தி பிரதாயணி மந்திரமூர்த்தி மகாதேவி மகாலட்சுமி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதஸ்ஸு விஷ்ணு மாயரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ நம. காத்யானாய விக்ரமஹே கன்யாகுமாரி தீமஹே தன்னோ துர்க்கை பிரச்சோதயாத்.
இந்த கோவில் பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கிற பக்தர் ஒருத்தர் அவர் சொல்கிறத நம்ம கேட்போம். கேட்டு தெரிஞ்சுட்டு கண்டினியூ.
வணக்கம்மா, நான் டாக்டர் ராஜா டி பேச்சுமுத்து, தூத்துக்குடி வ உ சிதம்பரம் கல்லூரியில் இணை பேராசிரியராக இருக்கேன். ம நம்ம கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழுலேருந்து வந்துகிட்ருக்கோம். இந்த கோவில் இந்த கோவில்னால் உயர்வு பெற்றவர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு பக்தர். ஆக்சுவலாக சார், இந்த கோவிலுக்கென்று நிறைய சிறப்புகள் உண்டு. இயல்பாகவே துர்க்கையம்மன் எந்த இடத்துல இருந்தாலுமே சிறப்பு. இந்த இடத்துல எப்படி சிறப்புன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஸ்ரீ இந்த இடம் வந்து மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ஊர் பேர் சீவலப்பேரி என்றாலும் கூட ஒரு காலத்தில் வந்து இது ஸ்ரீ வல்லப ஏரி, அதாவது ஸ்ரீ வல்லப பாண்டியன் என்பவரால் தோற்றுவிக்கப்பட்ட ஏரி என்கின்ற காரணத்தால் இது ஸ்ரீ வல்லப பேரி என்பதுதான் சீவலப்பேரி என்ற ஆட்சி அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய விஷ்ணு துர்காம்பிகா வந்து இருக்கிறாங்க. இங்கே என்ன சிறப்பு கோவில் அப்படின்னா, இயல்பாகவே நம்ம பார்த்துருப்போம் சிவபெருமான் பெருமாள் இப்படின்னு தனியாக தெய்வங்கள், இன்னொரு பக்கம் அவங்களுடைய தம்பதி சமேதராக இருக்கிறத பார்த்துருக்கலாம், இல்லை அம்பாள் மட்டும் தனியாக இருக்கிறத பார்த்துருக்கலாம். பட் இந்த கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் அண்ணனும் தங்கையுமாக விஷ்ணுவும் துர்க்கையுமாக இருப்பது இந்த கோவிலினுடைய மிகப்பெரிய சிறப்பு. நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், சிவபெருமான் அபிஷேக பிரியர் நமக்கு தெரியும், பெருமாள் அப்படின்னாலே அலங்கார பிரியர் அதுவும் நமக்கு தெரியும், அம்பாள் ஸ்துதி பிரியை, பாடல்களை பாடுவது பாடினால் அம்பாளுக்கு பிடிக்கும் என்பதும் நமக்கு தெரியும். நம்ம கோவிலில் உள்ள சிறப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு இந்த ராகு கால சமயத்தில் அம்பாளுக்கு உகந்த பாடல்களை பாடி வணங்குவது என்பது சிறப்பு. நமது கோவிலுக்கு வந்து நாங்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம். என்னென்னா இந்த கோவிலுக்கு வந்து குழந்தை பெற்றோர் பலர், இந்த கோவிலுக்கு வந்து திருமண பாக்கியம் பெற்றோர் பலர். இன்னும் ஒரு ஒரு வித்தியாசமான விஷயம் என்னென்னா, நம்ம கோயிலில் வந்து தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு வராமல் தன்னுடைய ப பெண்ணுக்கு நல்ல மேற்படிப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி வந்து வந்தவங்களுக்கு திருமணமே ஆகி அவர்கள் நினச்சதை விடவும் அதிகமாக, அதாவது ஒன்று சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில், what you desire கடவுள் கொடுக்க மாட்டார், what you deserve அப்படிங்கிறத கடவுள் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அம்பாள் வந்து நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது இல்லை, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு மேலேயும் கொடுக்க வல்ல ஒரு சிறப்பான அம்பாள். அதிலும் குறிப்பாக இந்த ராகு காலத்தில் சகஸ்ரநாம பூஜை சொல்லி, அது ஆயிரத்தெட்டு நாமாவளி சொல்லி இறைவனை நம்மளுடைய அம்பாளை வழிபடுகின்ற பொழுது அதன் காரணமாக பல்வேறு பல்வேறு சிறப்புகள் கிடைக்கு அப்படிங்கிறத நிறைய பக்தர்கள்ட்ட நம்ம பார்க்குறோம். அப்படி பலன் பெற்றவர்களில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம கோயிலினுடைய சிறப்பு இது. சரணம் பவமே துர்க்கே சரணியே பக்தவத்சலே, சரணம் பவமே துர்க்கே சரணியே பக்தவத்சலே, சரணம் பவமே துர்க்கே சரணியே பக்தவத்சலே. அம்பாளினுடைய துர்க்கை அம்மனுடைய இந்த நாமத்தை நம்ம எப்போதுமே படிக்க படிக்க துர்க்கை அம்மன் நம்மளோடு இருந்து வழிகாட்டுவார் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை.
இங்கே வந்து நான் சொல்லி இன்ட்ரோ கொடுத்ததுக்கப்புறம் அந்த பந்தம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகோதர பாசம், சகோதர சகோதரியும் உள்ள பாசம், அண்ணன் தங்கையா பாசம், பாசத்தில் வந்து இணைஞ்சிருக்கிற இந்த கோவில் வந்து சீவலப்பேரி தாமிரபரணி நதிக்கரை பக்கத்தில் வந்து மூன்று ஆறுகள் திரிவேணி சங்கமமாக இருக்கிற இந்த இடத்துல வந்து அம்பாள் வீற்றிருக்கிறது தான் இந்த கோவிலோட ஸ்பெஷலே. நம்ம வந்து பிரகாரத்தில் நிற்கிறோம். இது வந்து சிந்தாமணி விநாயகர் வந்து இங்கே பிரகாரத்தில் கன்னிமூல விநாயகர் வந்து சிந்தாமணி விநாயகர்ன்ற பேரில் வந்து காட்சி தந்துட்டுருக்காரு. இந்த பக்கம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சுப்பிரமணியர், பாலசுப்ரமணியர் சன்னதி வந்து இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். நடுவில் இந்த பக்கம் இருக்கிறது வந்து விஷ்ணு துர்கா வீற்றிருக்க மூலஸ்தானம். அந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் முருகன். கொஞ்சம் தள்ளி போனால் நவக்கிரகங்கள் இருக்குது.
லலிதாசுரபுரம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நம. ஸ்ரீ மகாராஜேஸ்வரி நம. சிதிகுண்ட சம்தன்ஜே நம. கணேச ஜன்ஜே நம. பார்வதி துர்காய நம. தேவி நம. ஸ்ரீ துர்காயே நம. ஸ்ரீ புவனேஸ்வரி நம. யகோதர கர்ப்ப சப்தஞ்சே நம. நாராயண வரப்பிரதாய நம. நந்தகோகுல ஜதாய நம. மாங்கல்யே நம. குலவர்த்தி நம. கம்சபுத்ராய நம. அகஸ்தகாம்ஸ்ரீ நம. விஷ்ணு துர்காம்பிய ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
இப்போ வந்து பிரகாரத்தில் இருக்கிற முருகன், பிள்ளையார் சன்னதி, நவகிரகங்கள் அங்கேருந்து தெரியுது. இந்த பக்கம் மூலஸ்தானம் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா தம்பதி சமேதரராக இருக்கிற சனீஸ்வர பகவான் அருள் புரிகிறாரு. அதுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு ஒரு எட்டு தள்ளி வந்தோம்னா இங்கே சிவபெருமானும் நந்தியம் பெருமானும் காட்சி தர்றாங்க. அந்த இடத்துக்கிட்ட ஒரு பக்தரை வந்து நான் பார்த்தேன். அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம் எத்தனை நாளாக இந்த கோயிலுக்கு வராங்க அப்படின்னு. சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, எத்தனை நாள் எத்தனை நாளாக இந்த கோவிலுக்கு வரீங்க?
என் பேர் பத்மாவதி, பாளையங்கோட்டை. நான் கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து எங்கள் இந்த க கோயிலுக்கு வந்துகிட்ருக்கேன்.
அப்படியா? அப்போ எத்தனை வருஷமா வரீங்க?
ஒரு இருபத்தி ஆறு இருபத்தேழு வருஷம் இருக்கும்.
ஓ அப்பா, இருபத்தாறு இருபத்தேழு வருஷமா.
ஆமாம் ஆமாம்.
எப்போ அப்போ செவ்வாய் வெள்ளி மட்டுமா எப்போவுமே வரீங்களா?
ம செவ்வாய்க்கிழம ராகு காலத்துக்கு முந்தி வீட்டுக்காரரோட வண்டியில் வருவேன்.
வந்துடுவீங்க வந்துடுவீங்க. ம்
இப்போ அவங்களுக்கு வண்டி ஓட்ட முடியும் கொஞ்சம் சங்கடமாக பிள்ளைய கூட்டிகிட்டு பஸ்ஸில் வந்துடுவேன்.
சரி சரி. ம் ஓ சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
பாளையங்கோட்டையிலேருந்து இங்கே வருவீங்க இல்லையா?
பொண்ணு பேர், கம்பெனி பேரும் ஸ்ரீ துர்கா மார்பிள், துர்கா மார்பிள்ஸ்.
துர்கம். ஓ சரி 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 சரி
கரையிருப்பில் வச்சுருக்கோம். கூல் டைல்ஸு வச்சுருக்கோம். அவள் பேர் அம்பாள் பேர் தான்.
சரி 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 சரி.
அதேமாதிரி பெரிய பொண்ணு பேரும் துர்காலட்சுமி.
அவ்வளோ பக்தி அம்பாள் மேல இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
அவள் பேரும் அவளுக்கு கல் ஆமாம்.
இந்த கோவில் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கோயில் நான் வந்துகிட்டே இருக்கேன்.
உங்களுக்கு என்ன நடந்திருக்கு?
எனக்கு எனக்கு
இருபத்தி ஏழு வருஷமா வந்திருக்கீங்க. என்ன வேண்டுதல் எதுவும் வச்சு பெருசா எதுவும் நடந்திருக்கா? என்னென்ன அபூர்வம்
எல்லாம் எல்லாம் நடத்தி கொடுத்துருக்கா. பொண்ணு பேரும் அவள் பேர் தான் விட்ருக்கு.
எல்லாமே? ம் ம்
ரெண்டாவதும் பொண்ணு தான். பெரிய பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ கன்சீவாக இருக்கா.
ம் ம் பாருங்க, எவ்வளோ ஒரு பக்தி இருந்தா அந்த பக்தர் வந்து தன்னோட கடைக்கும் தன்னோட மகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ பக்தியின் வெளிப்பாடை வந்து அந்த துர்கை அம்மனோட பேரே வந்து துர்கான்னு வச்சிருக்காங்க.
இவ ரெண்டாவது பொண்ணு டிசிஎஸ்சில் வேலை பார்க்குறா.
ஆஹ் அப்புறம் சொல்லுங்க.
அந் நல்லபடியாக எனக்கு எந்த குறையும் இல்லை.
ம்
கொஞ்ச நாள் மனசு சங்கடத்தில் வேதனையில் வராமல் இருந்தேன்.
ம்
ஆனால் எங்கே போய் கேட்டாலும் நீ வராதனால தான் வ பட்டதுனால உனக்கு நீ வந்து திரும்பி வழிபட்டுட்டே இரு.
துர்கையை வழியா நான் வழிபடாத வரணும்
கொஞ்ச நாள் வ இந்த கொரோனா டைம் வர முடியாதனால ரொம்ப கொஞ்சம் சங்கடமாக இருந்தது.
சங்கடம்.
திரும்ப வர ஆரம்பித்தேன்.
சரி.
இப்போ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை வர முடியாத பிரச்சனை இருந்தாலும் ஊர்லேருந்து இங்கே தள்ளி வரணுன்னால பஸ் வசதி கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்னால ஷேர் ஆட்டோ பார்த்து வர வேண்டி இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் அங்கே வர வேண்டியிருக்கு.
அது கொரோனால எல்லாருக்குமே ஒரு முடியாத பிரச்சனை. ஆனா உங்களுக்கு ரொம்ப மனசு சரி சரி. கஷ்டம் கொஞ்சம். சரி சரி.
அதனால் அது அம்பாளையோட அருள் என்றைக்கும் பெருசு தான். ஸோ seevalaperi சுடலை கோயில் இருக்குது.
ம். சொல்ல சொல்லில் அடங்காதது இல்லையா?
ஆமாம், இங்கே சுடலை கோயில் இருக்குது.
ஆமா.
அதுவும் ரொம்ப விசேஷமான, கேரளாலேருந்து நேராக இங்கே வந்திருக்காரு.
சரி, சரி. விசேஷம். இல்ல ஒரு குறிப்பிட்ட ஏதாவது உங்களுக்கு நடந்திருக்கு வாழ்க்கையில அப்படின்னா இந்த
நான் எல்லாமே எனக்கு அவள் தான்.
எல்லாமே அவங்க தான்.
ஆமாம், அவள் தான் என்னோட என்னோடய கஷ்டம் நஷ்டம் வ வளர்ச்சி எல்லாமே அவள் தான்.
சரி, அவங்க வந்து மொத்தமா எல்லாமே எல்லாமே அவங்க தான். எல்லாமே குடும்பத்துல ஒரு நபர் மாதிரி பங்கு போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவள் தான் என்னோட ஒரு பொண்ணு மாதிரி, என் தலைப்பிள்ளை மாதிரி அவள்.
சரி, சரி, சரி. சரி, சரி, சரி.
அவ்வளோதான். அது என்ன ஆனாலும் சரி, அவளை கும்பிடாம என்னால் இருக்க முடியாது.
ஆ சரி, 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 சரி. அவங்க பாருங்க ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க அம்பாளை பத்தி சொல்லும் போது.
உட்காந்தாலும் என்
நீங்க இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அந்த அம்பாளோட பு பேரு புகழ் எவ்வளோ விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு.
உட்காந்தாலும் எஞ்சாலும் எனக்கு துர்கா தான்.
துர்கா தான். ம்.
ஆமாம், என் பொண்ணு பேரும் வாய் நிறைய கூப்பிடணுன்ட்டு அவள் பேரை சொல்லி தான் நான் கூப்பிட்டுட்ருக்கேன் இன்ன வரைக்கும்.
துர்கா.
எதுனாலும் அவள் தான்.
சரி.
என்னை அழ வச்சாலும் அவள் தான், சிரிக்க வச்சாலும் அவள் தான்.
சரி, சரி.
வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
ஆமாம், இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல இது இல்லை.
சரி, கண்டிப்பா. உங்களுக்கு எல்லாமே அவளே நீங்க கதின்னு இருக்கும்போது அவள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பா பண்ணுவா.
எல்லாத்தையும் கஷ்டத்தையும் நல்ல வளர்ச்சியும் காமிச்சா. ஆமாம். ம்
இந்த பக்தர் வந்து இவ்வளோ தூரம் இருபத்தேழு வருஷமா வந்து குடும்பத்துல ஒரு நபர் மாதிரி, இவங்களை வந்து பார்க்கலன்னா என்னால் சாப்பிட முடியாது, இவங்களை வந்து பார்க்கலன்னா என்னால் தூங்க முடியாதுன்னு மாதிரி அவ்வளோ அட்டாச்சு ஆயிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் தானேங்க. அவங்களை இருபத்தேழு வருஷமா அந்த அம்பாள் வந்து கோவிலுக்கு வர வச்சிருக்கா, அதுவே மிகப்பெரிய விஷயம் தான். யாரால வர முடியும்? இருபத்தேழு வருஷமா ஒரு கோவிலுக்கு வந்து கண்டினியூட்டியா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வர்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயம் இப்போ உள்ள காலகட்டத்துல. அவங்க எல்லாத்தையும் மீறி குடும்பத்துல ஒருத்தியை போய் பார்க்க போற மாதிரி இப்போ அவங்களையுமே பார்க்கறது இந்த காலத்துல கஷ்டம் தான். ஆனா அப்படி இருந்துமே அந்த தெய்வத்து மேல அவ்வளோ ஒரு பக்தி வச்சு அவங்க வந்து இருபத்தேழு வருஷமாவே என் குடும்பத்துல ஒருத்தி மாதிரி வந்து பார்க்கலாம், நான் என்னால ஒண்ணுமே முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு அம்பாளோட கிருபை அவங்களுக்கு அவ்வளோ நிறைஞ்சு இருக்குங்கிறது நம்மளால இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. மும்பை.
ஆமாம், நான் பிறந்த மும்பை.
மும்பை.
இங்கே வந்து இதுலேருந்து நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன்.
ஓ, இங்க வந்ததுல இருந்து இது உங்களுக்கு எந்த ஊர்?
கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து கல்யாணம் இது எங் எங்களுக்கு பாளையங்கோட்டை தான் சொந்த ஊர்.
இந்த ஊர் சொந்த ஊரா?
எனக்கு கல்யாணம் முடிஞ்சு பாளையங்கோட்டைக்கு நான் வந்தேன்.
பாளையங்கோட்டை வந்தீங்க.
படித்தது பிறந்ததெல்லாம் மும்பையிலேருந்து.
இங்க வந்து ஒரு கோவிலுக்கு ஒரு நாள் வர அந்த மாதிரி பழக்கமாச்சா எப்படி?
துர்கா இல்லை, எங் எங்கள் வீட்டுக்காருக்கு பாளையங்கோட்டை தானே. அவங்க அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆமாம் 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 அவங்க எண்பத்தஞ்சிலேருந்தே இருந்துகிட்ருக்காங்க.
இங்க வருவாங்க. நீங்க ரெண்டு பேருமே இந்த கோவிலுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறீங்க. இங்க வந்துட்டு இருக்காங்க. சரி, சரி, சரி.
அவ நான் வர்றதுக்கு முன்னாடியே கம்பெனிக்கு அவள் பேரை தான் வச்சுருந்தாங்க. பின்ன மொதல் பொண்ணு பொண்ணாக தான் பிறக்கும், இவள் பேர் விடணும்னு வயிற்றுலே நேர்ந்து விட்டதாக்கும்.
சரி, சரி, சரி. சரி, சரி. சரி, சரி, சரி.
அவள் அவளுக்கும் இருபத்தி ஆறு வயசு ஆகிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
சரி, சரி. ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
நல்லா தான் இருக்கா.
சந்தோஷம்.
ஆமாம், சென்னையில் இருக்கா, போடியில்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆ.
இந்த பக்தரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியத்துல நம்மளை வந்து ஆச்சரியப்பட வச்சுட்டாங்க. அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லி இருபத்தேழு வருஷமா வரேன்றாங்க. நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிட்டோம் கேட்டு. சரி, அதுக்கப்புறம் இந்த கோவிலோட முக்கியமான பூஜை பூஜை பண்றவர் வந்து இந்த கோவிலை பத்தி சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பா.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்க.
என் என் பேர் சிவஸ்ரீ அருணாச்சல சிவாச்சாரியார் குருக்கள்.
ம், ஓகே.
இந்த இந்த கோயிலில் முப்பது வருஷமாக கைங்கரியம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, முப்பது வருஷம்
முப்பது வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து இந்த பணியை, இறைவன் பணியை, பூஜையை கைங்கரியம் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம்.
ஓ, உங்களுக்கு தெரிஞ்சது கோவில் எப்படி உருவாச்சு?
கோயிலை பற்றி இந்த கோயில் கோயில் உருவாக்கி சங்கரியார் அவர் வந்து தான் இந்த கோவிலை உருவாக்கினார்.
உருவாக்குனாங்க.
ஆமாம் ஆமாம். அடுத்த முறை இன்னும் நிறைய திருப்பணி நடந்துகிட்ருக்கு. கோபுரம் கொடிமரம்லாம் கட்டியிருக்கோம். இன்னும் நிறைய திருப்பணி, யாசல மண்டபம், வேத பாடசாலை வைக்கணுங்கோ. எல்லாமே பகவானுடைய அனுக்கிரகத்தில் எல்லாமே நல்லபடியாக முடியும். ஆமாம். அர்த்த மண்டபம், மணி மண்டபம் எல்லோரும் காலமுறை ஆறரை எட்டரை மணிக்கு பூஜை, காலசந்தி. அப்புறம் சாயங்காலம் ஆறரைக்கு சாட்சிய தீவாரணம் ஆகும். சிறப்பு அலங்காரம், அபிஷேகம். வெள்ளிக்கிழமை தோறும் பத்து டு ராகால பூஜை உண்டு. பெண்கள் நிறைய பேர் வருவாங்க. கல்யாணம் ஆகவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பாக்கியம் ஆகணும், லலிதா சர்வம் எல்லாம் சிறப்பு பூஜையெல்லாம் உண்டு. வழிபாடு.
இல்லை, இங்கே எப்படி விஷ்ணுவையும் துர்காவையும் வந்து பிரதிஷ்டை பண்ணுனாங்களா இல்லை சுயம்புவா கிடைச்சதா?
விஷ்ணு துர்க்கை பிரதிஷ்டம் பண்ண அகஸ்தியர் வந்து வழிபட்ட ஸ்தலம்.
அகஸ்தியர் வழிபட்டது, அம்பாளும் சுவாமியும் வந்து
ஆமாம் ஆமாம். அம்பாள் வந்து சக்கரத்தாழ்வாருக்கு விமோச்சனம் கிடச்ச இடம், புண்ணிய ஸ்தலம் சீவலப்பேரி. சதுரனை அசுரனை யாகம் பண்ணுறார்.
இது பிரதிஷ்டை பண்ணாங்களா சுயம்புவா கிடைச்சதா?
பிரதிஷ்டம் பண்ணது அகஸ்தியர் வந்து பிரதிஷ்டம் பண்ணது.
பிரதிஷ்டை பிரதிஷ்டை பண்ணாங்க.
ஆமாம்.
அகஸ்திய மாமுனிவர் வந்து இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணினாராம்.
முனிவர் வந்து இங்கே பிரதிஷ்டம் பண்ணியிருக்கார்.
அகஸ்திய மாமுனிவரே வந்து துர்காம்பிகாவையும் துர்கா விஷ்ணுவையும் சேர்த்து அண்ணனும் தங்கச்சியையும் அவரே பிரதிஷ்டை பண்ணியிருக்கு.
வந்து அம்பாள் பெருமாளும் துர்க்கையும் சேர்ந்து ஒரே படத்தில்
ஒரு சிறப்பான மிக சிறப்பான ஒரு கோவிலை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆ
ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து இந்த திருப்பணி நடந்துகிட்டு இருக்குது. அகஸ்தியர் வந்து அங்கே சக்கரத்தாழ்வாருக்கு அசுரனை யாகம் பண்ணுறார். யாகம் பண்ணி பெருமாளுக்கு உயிர் கொடுக்குறார். சக்கரத்தாழ்வார் அசுரன் பண்ணி இது துளசி வனமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தகரக்கோட்டை தகரக்கோட்டை இருந்து அவர் முன்னூறு காலத்தில் அப்படியே பாண்டியராஜா கட்டின கோயில். கால் கீழே மீன் மச்சம் இருக்கும், ஒரு கையில் சூளையம் இருக்கும், ஒரு கையில் திரிசக்கரம் இருக்கும்.
யாருக்கு?
பெருமாளுக்கு சங்கர நாராயணர் உட்காந்துருக்கார்.
பெருமாள் உட்கார்ந்து
நம்ம கீழே கால் கீழே மீன் வச்சிருக்கோம். பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது.
ஒரு கால் மடக்கி ஒரு கால் ஒரு கால் மடக்கி உட்கார்ந்த ரூபத்தில் வந்து இங்கே பெருமாள் வந்து காட்சி தராரு.
ஒரு கால் மடக்கி உட்காந்துருக்கார். ஆமாம். கொப்பரி வலது கால்
அவரோட உயரத்துலேயே குட்டி பொண்ணாக வந்து துர்காம்பிகாவும் காட்சி தராங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது, கண்குளிராக காட்சியாக இருக்குது இங்கே வந்து நம்ம பார்க்குறதுக்கே.
சங்கு சக்கரம் இருக்கும் அம்பாள்கிட்ட. அம்பாள் வந்து சங்கு சக்கரத்தோடு இருப்பாள். கையில் அண்ணாவும் த கையில் தாமரைப்பூ எது கேட்டாலும் கொடுப்பா. அதான் பாலகிருஷ்ணன் சொல்கிறார், சீவலப்பேரி துர்க்கானே பாடுவார். யா தேவி சர்வ புதுசு விஷ்ணு மாய ரூபேனா சம்ததா. அம்பாள் வந்து விஷ்ணு மாயத்தில் அம்பாள் இருக்கா. ஒரு கையில் சக்கரம், ஒரு கையில் சங்கு சக்கரம், வலது கையில் தாமரைப்பூ இருக்கும். இதே மாதிரி அமைப்பு எங்கேயும் கிடையாது. அகஸ்தியர் வந்து அம்பாளுக்கு உயிர் கொடுக்கார். அகஸ்தியர் வழிபட்ட சக்கரத்தாழ்வார் வந்து பெருமாள் இருக்கார். தான் அண்ணாவும் தங்கையுமா இந்த ஒரே படத்தில் இருக்கார். ப பக்கத்தில் மகா கிளம்பி இருக்கார் வலம்புரி விநாயகர். இந்த காட்சி வேறு எங்கேயும் காண முடியாது. திரிவேணி சங்கமத்தில் அம்பாளுக்கு வட இந்தியாவில் கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோடா நதி மாதிரி புண்ணிய ஸ்தலம் ஸ்ரீ வலப்பெரி. ஸ்ரீ வலப்பெரி சம்ஸ்கிருத ஸ்ரீ வலப்பெரி. அது முன்னூறு காலத்தில் இருந்து இப்போ நான் உள்ள சிவலப்பெரி ஆகிட்டு முன்னூறு காலத்தில் ஸ்ரீ வலப்பெரி
ஸ்ரீவளப்பெரிங்கிற நாமம் கொண்ட இந்த ஊர் வந்து பக்தர்களால் மருவி இந்த பேர் மருவி வந்து சீவலப்பேரி ஆனது.
சீவலப்பெரி புண்ணிய ஸ்தலம். பாரதியார் சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த ஊர் சீவலப்பேரி.
அவர் எட்டியாபுரத்துக்கு போகிறதுக்கு வைத்தியமலைக்கு போனார். புண்ணிய ஸ்தலம் seevalaperi ஊர்.
ஓ, பாரதியார் பிறந்த ஊர் கூட இந்த ஊர் தான் சொல்கிறாங்க.
இந்த ஊர் seevalaperi இது நமக்கு சங்கரையர் சொல்லி கொடுத்தாரு எனக்கு. அதை தான் அப்புறம் அவருக்கு ஆசைப்பறம் ஒரு பையன் பார்க்குறேன். இப்போ நான் தான் அவருக்கு டிவியில் இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்தாச்சுன்னா எல்லா காரியம் நல்லபடியாக நடக்கும். இறைவனுடைய சங்கல்பம். அம்பாளை பிரத்யட்ச ஸ்ரீ துர்காம்பிகா அம்மா காஞ்சி பெரியவர்.
காஞ்சி மகா பெரியவா வந்து
அம்மா காஞ்சி பெரியவரை கொண்டு போய் வந்து இங்கே கேஆர் மன்னம் திறப்புல கொண்டு அவர் மகா நேரு கொடுத்துட்டு போனார் காஞ்சி பெரியவா. அப்புறம் அவருங்கெல்லாம் பெரிய புண்ணிய ஸ்தலம் இது. காஞ்சி பெரியவர் வந்து ஆய் கோபுரத்துக்கு மகா நேரு மகா நேரு மகா நேரு திருச்சக்கரம் அம்பாள்கிட்ட வச்சு பூஜை பண்ணுது.
காஞ்சி மகா பெரியவர் வந்து இந்த ஸ்தலத்தில் மகா மகாநேரு மகாநேரு மகாமேரு த்ரீ ஸ்ரீசக்கரம் வந்து இங்கே கொடுத்துட்டு போயிருக்காரு.
சக்கரம் மகா நேரு
ஸோ அது எவ்வளோ ஒரு விசேஷம் அப்படிங்கிறது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்பா.
அதை வச்சு நிச்சயம் பூஜை பண்ணுவோம். நவ ஆவரண பூஜை பண்ணுவோம். லலிதாஸ்திர பாராயணம் பண்ணுவோம். அதில் எடுத்து குங்குமம் நெத்தியில் வச்சுட்டா எல்லா காரியம் அனுகூலமாகும். பெரியவா மகா நேரு கொடுத்துருக்கார். அவர் தான் ராஜபுரம் கட்டி கொடுத்து அதில் தான் குங்கும அர்ச்சனை பண்ணணும்.
அதில் தான் குங்குமம் அந்த மகாமேருவில் வந்து இந்த நித்தியமும் நித்தியமுமே வந்து குங்குமார்ச்சனை பண்ணுறாங்களாம்.
ஓம் மகா நேரு குங்குமம் லலிதாஸ்திரம்
அதை வந்து பக்தர்கள் நெ நெத்தியில் இட்டுக்கிட்டோன்னா எந்த விதமான தீய சக்திகளும் இல்லாமல் அவங்க நெத்தியில் இட்டுட்டு போயிட்டு எந்த காரியத்துக்கு போனாலும் அதை வெற்றியாக்குறத வந்து அர்ச்சகர் வந்து சொல்ல நம்ம கேட்குறோம்.
தீயசக்தி வளரும்.
இங்கே வந்து எந்த நாட்களில் விசேஷம்?
வெள்ளி செவ்வாய் ஞாயிறு கூட்டம் நிறைய இருக்கும். மற்ற நாளைக்கு திடீர்னு யாரும் வருவாங்க, சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க. அது வழிபாடு நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப புண்ணியம். எனக்கு டீ எனக்கு டிவியில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப புண்ணியம்.
ரொம்ப நன்றி. இது வந்து இது வந்து ஊரறிய உலகறிய வந்து எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் நம்ம வெளிநாட்டு வரைக்கும் போவோம்.
ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து சொன்னது ரொம்ப ந விசேஷம்.
ஆமாம் சரி சரி.
இங்கே வந்து சிவன் சன்னதி கிட்ட அந்த அம்மாவும் கொஞ்சம் தள்ளி வந்தோடனே அர்ச்சகரும் சொன்ன இந்த கோவில் ஸ்தலத்தை பற்றி சொன்னதை நம்ம கேட்டோம். பக்கத்திலே வந்து குருவாயூரப்பன், இதை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே, கேரளாவில் இருக்கிற குருவாயூரப்பனே தான் இங்கேயே வீட்டில் இருக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் ராமபக்த அனுமானும் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ராமர் அவதாரத்தில் இருக்கிற விஷ்ணுவும் உள்ளேயே விஷ்ணு தான் இருக்கார். திரும்பவும் இங்கே வந்து குருவாயூரப்பன் குழந்தை குருவாயூரப்பனாவும் இங்கே வீட்டில் இருக்கிறாரு. அவர் பக்கத்தில் அவரோட பக்தனான ஆஞ்சநேயரும் வீட்டில் இருக்கிறது வந்து மிகப்பெரிய விசேஷமாக இந்த கோவில் வந்து சொல்லப்படுது. இந்த கோவிலில் வந்து ஆடிப்பூரம் வளைகாப்பு உற்சவம்லாம் இங்கே வந்து நடக்குது அம்பாளுக்கு. அப்போ வந்து நவராத்திரி டைம்லலாம் வந்து இங்கே நிறைய பக்தர்கள் வந்து கொலுவெல்லாம் வச்சு நிறைய நல்ல வந்து அழகான முறையில் வந்து இந்த நவராத்திரியெல்லாம் வந்து துர்காம்பாவுக்கு வந்து கொண்டாடுறதா வந்து சொல்கிறாங்க. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறாங்க. வேத மந்திரங்கள் ஓதி தான் வந்து இந்த அம்பாளுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப தத்ரூபமாக வந்து இந்த சிலாதர்ப்பத்திலேயே வந்து அம்பாள் குடி இருக்கிறதாவே எல்லாருமே இப்போ வரைக்கும் எல்லாருமே நம்புகிறாங்க. இந்த கோவில் ஆரம்பிக்கப்பட்ட ரெண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இன்றைக்குமே தத்ரூபமாக அதே மாதிரி உட்கார்ந்து கொஞ்சம் கூட விலகாமல் இருந்து அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறதா வந்து அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அது போக அதே மாதிரி சுவாமி பெருமாளும் வந்து இங்கே தத்ரூபமாக இருந்து எல்லாருக்கும் எல்லா குறைகளையும் போக்கி வந்து அருள் புரிஞ்சிட்ருக்காரு. பெருமாளுக்கு உகந்த விசேஷங்களும் வந்து இங்கே சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. அது போக துர்கா அம்பாள் துர்காம்பாளுக்கு வந்து விசேஷமான வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ராகு கால நேரங்கள், அது போக ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்கள் எல்லாமே வந்து இங்கே சிறப்பாக நடந்துகிட்ருக்கிறது வந்து கோவில் அர்ச்சகரும் பக்தர்களும் சொன்னால் நம்ம கேட்டிருக்கோம். துர்காம்பிகானாலே விசேஷம் தான். அம்பாள் வந்து பல ரூபங்களில் இருந்தாலும் துர்க்கையாக வீற்றிருக்கிற இடத்துல வந்து மிகப்பெரிய விசேஷம் தான் இருக்கும். இது வந்து தனியாக ஒருத்தர் மூலமாக கட்டப்பட்ட கோவில்னால இது எந்த ராஜாக்களும் யாருமே வந்து கட்டாமல் ஒரு ஒருத்தர் வந்து கோவிலை தனியாக எடுத்து கட்டி தனியார் கோவில் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து எண்பத்தி ஆறில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த இதை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சது வந்து உயிர் கொடுத்தது முதற்கொண்டு வந்து அகஸ்திய மாமுனிவர்னு சொல்கிறாங்க. அகஸ்திய மாமுனிவரே அம்பாளுக்கு இது பண்ணியிருக்காருன்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் இது. அந்த கோவிலை நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த கோவிலை வந்து மேற்கு பக்கம் வழியாகவும் ஒரு வாசலில் வரலாம். வந்தோம்னா அந்த பக்கம் வந்து நாகர் விநாயகர் அப்படின்ற நாகர் வந்து ஒரு மரத்தடியில் வந்து நாகர்களோட வந்து அந்த விநாயகர் வந்து அருள் புரிஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோம்னா வசந்த மண்டபம்னு இருக்குது. கொடிமரத்துக்கு இந்த பக்கம் வசந்த மண்டபத்தில் தான் வந்து பெருமாளை கொலு வச்சு வீட்டிருப்பாங்க. என்னடா இவங்க உட்காந்துருக்காங்களே அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த கோவிலில் வந்து ரம்யமாக இருக்குது. இந்த கோவிலை பார்க்கும்போதே ரொம்ப அமைதியாக, இப்போ நான் சொன்ன அந்த குருவாயூரப்பன் அந்த அனுமான் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு அமைதியான சூழ்நிலையாக வந்து இந்த கோவில் இருக்குது. அது போக இந்த கோவிலில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, பௌர்ணமி பௌர்ணமிக்கு அம்பாள் கோவில்னாலே பௌர்ணமி விசேஷம், சிவன் கோவில்னாலே பௌர்ணமி விசேஷம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த அம்பாள் கோவிலையும் சேம் அதே மாதிரி தாங்க. பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிறப்பான பூஜைகளும் நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு சிறப்பான நாட்களில் ரொம்ப பெரிய அம்மா பௌர்ணமியாக சொல்லப்படுற நாட்கள் சித்ரா பௌர்ணமி அந்த நாட்கள், மற்ற பௌர்ணமி எல்லா நாட்கள்லையுமே வந்து இங்கே வந்து பக்தர்களால் ஆயிரத்தெட்டு விளக்கு பூஜைகள்லாம் இங்கே வந்து நடக்கிறது வந்து மிக சிறப்பாக இருக்குது. அது போக இங்கே வெள்ளிக்கிழமை வர பக்தர்களுக்கு வந்து வயிறு பசியோடு போகக்கூடாது அப்படின்றனால இங்கே ஒரு அன்னதான திட்டமும் வந்து இங்கே வந்து கோவில் கோவில் நிர்வாகம் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்தோன்னா நம்ம வந்து வயிறார அம்பாள் வந்து நம்மளுக்கு உணவளித்து அனுப்பி விடுறாங்கன்றது மிகப்பெரிய விசேஷமாக இருக்குது. அது போக இன்னைக்கு சாப்பாடு தானேங்க மிகப்பெரிய விசேஷமே, நம்ம அதுக்காக தானே ஓடிட்டே இருக்கோம். அதனால அம்பாள் வந்து இங்கே வயிறு நிறைச்சி அனுப்பி விடுறது வந்து ஒரு விசேஷம். அது கூட ஒரு விசேஷம் தான் அப்படி தான் சொல்கிறாங்க இங்கே உள்ள பக்தர்கள்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவரா நவராத்திரி டைமில் ஆடி வெள்ளி, தை வெள்ளி எல்லா நாட்களுமே வந்து மிக சிறப்பாக வந்து இங்கே கொண்டாடப்படுது. துளசியும் அம்பாளுக்கு வந்து அரளியும் வந்து சாற்றி வழிபடுறது வந்து விசேஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மற்றும் ஒரு இன்னொரு கோவிலை நான் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் உங்களிடந்து விடைபெறுவது உங்கள். இது வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே அம்பாள் தான் வந்து திரிசூலம் அப்படிங்கிறது வந்து கையில் வச்சுருப்பாங்க. இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து திரிசூலமும் சக்கரமும் வச்சுருக்காரு. அதாவது ஸ்ரீ சக்கரம். அவரோட பாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மச்சம், அதாவது மச்சம்னா மீன் மீன் வந்து அவரோட பாதத்தில் இருக்கிறது வந்து இப்போ நம்ம வீடியோவில் பா பார்த்துருப்பீங்க. அது போக அம்பாள் வந்து அம்பாள் கையில் வச்சுருக்கிறது வந்து ஒரு கையில் வந்து தாமரைப்பூ, இன்னொரு கையில் வந்து சக்கரம், சங்கு சங்கு சக்கரம். ரெண்டு பேருமே அண்ணனோட அம்சம் மாதிரி விஷ்ணு துர்கான்ற பேருக்கு தகுந்த மாதிரி அவள் விஷ்ணு அவதாரமான துர்கையாக இருக்கிறனால அவள் வந்து சங்கு சக்கரத்தையே வந்து கையில் வச்சுருக்கா. இன்னொரு கையில் வந்து இன்னொரு கீழே உள்ள கையில் வந்து அபயஹஸ்தமும் இன்னொன்று வந்து தாமரை பூவும் இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். இது வந்து எங்குமே இல்லாத அண்ணன் தங்கச்சி சிறப்பாக இருக்கிற கோவில்னால நீங்களும் வந்து வழிபடுங்க. இது வந்து திருநெல்வேலியிலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கே வந்து வருஷாபிஷேகம் வந்து தை மாதம் இருபத்தி நாலாந்தேதி தை மாதம் ரேவதி நட்சத்திர திருநாளில் வந்து இங்கே வந்து வருஷாபிஷேகம் வந்து நடக்கு வெறும் விமர்சையான வந்து நடக்குது. அப்போ வந்து அம்பாளை வந்து புறப்பாடு பண்ணி சிம்ம வாகனத்தில் வந்து தேரடி தெரு வீதியாக வந்து சுவாமி அம்பாளை வந்து புறப்பாடு பண்ணி தெரு வீதியாக வந்து கூட்டிகிட்டு வர ஒரு விசேஷம் வந்து மிக விமர்சையாக நடக்குது. புஷ்பாஞ்சலி விசேஷமாக நடக்குது. ஸோ சித்திரை விஷு, ஆடிப்பூரம், நவராத்திரி டைமு, இந்த மாதிரி எல்லா துர்காஷ்டமி எல்லா நாட்கள்லையுமே வந்து அம்பாளை புறப்பாடு பண்ணி சிம்ம வாகனத்தில் புறப்பாடு பண்ணி தெருவில் வந்து தே தெரு வீதியாக கொண்டு போய் எல்லா பக்தர்களுக்கும் அம்பாள் போய் தெரு வீதியாக அருள் பாலிச்சு வர்றாங்கன்றது வந்து ஒரு சிறப்பான விஷயமா சொல்லிகிட்ருக்காங்க.
நமோ நம. யாதேவி அஷ்டலட்சுமி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ நம. யாதேவி மகாலட்சுமி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ நம. யாதேவி கஜலட்சுமி ரூபே நமஸ்தஸ்தே நமஸ்தஸ்தே நமோ நம. யாதேவி கருணாமூர்த்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ நம. யாதேவி நித்ய கல்யாணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தே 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 நமோ. ஓம் ஐம் ஹ்ரீம் தேவி கன்னியாகுமாரி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.